துளாராசி நண்பர்களுக்கு இன்றைய தினம் இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கிறதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மாமியார், மாமனார், சம்மந்தி இவங்களுடைய ஆரோக்கிய விஷயங்களில் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். வீட்டில் வளர்க்கக்கூடிய பிராணிகளை கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை என்பது தேவை. தொடை சம்பந்தமான பிரச்சனை, கால் சம்பந்தமான பிரச்சனை, வயிறு தலைவலி சம்பந்தமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். துளாராசி அன்பர்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா திடீர்னு இரிட்டேஷன் பண்ணிட்டா அந்த நாள் ஃபுல்லாக ரொம்ப அப்படியே கலக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இன்றைய தினத்தில் இருந்துட்டுருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே அந்த பிரச்சனைகள் இருந்ததுன்னா மூணாவது மனுஷாலை விட்டு பேச வைக்கிறத தவிர்த்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஆஃபீஸில் நடக்கக்கூடிய ப்ராப்ளத்தை அதை நாலு பேர்கிட்ட சொல்லி இந்த மாதிரி ஆஃபீஸில் இது நடக்குது, ஆஃபீஸில் நடக்குது, நாளைக்கு பெருமையாக நடக்கும்போது சொல்லவே மாட்டோம். அவங்க ஆஃபீஸில் இது நடக்குதுன்னு அவங்க மற்றவங்ககிட்ட போய் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ரொம்ப கவனம் என்பது தேவை. பேலன்ஸ்டான மைண்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு சப்ஜெக்டை எடுத்து அதை மற்றவங்ககிட்ட சொல்லும்போது சொல்லலாமா வேண்டாமான்னு ஃபஸ்ட் நம்ம அதை தீர்மானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சொல்லிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். அரசியலில் இருக்கிறவங்க, பாலிடிக்ஸில் இருக்கிறவங்களுக்கு அற்புதமான பலன்கள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். சினிமா துறையில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு புது புது வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு அற்புதமான வழிபாடு.